அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை இலை, அப்புறம் பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் முருங்கைக்காய் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன் ஸ்மால் சைஸு. அப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு. அதை நல்லா வெடித்து வந்தோடனே நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் அந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கோங்க. அதை வதக்கினதுக்கு பிறகு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கருவேப்பிலை இலையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நான் உப்பு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நான் வெட்டி வச்சிருந்த அந்த ஒரு தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு அதில் நான் ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு அதில் நான் பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அந்த மசாலா ரெடி ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த முருங்கைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாலே அந்த முருங்கைக்காவை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணி அதுக்கு பிறகு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணதுக்கு பிறகு அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தண்ணி வந்து டக்குன்னு கொதித்து வரும். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து தேங்காய் கொஞ்சோன்னு அரைச்சி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு பிறகு அந்த தண்ணி நல்லா சுண்டிடும். சுண்டினதுக்கு பிறகு ஒரு gravy பதத்துக்கு அது வந்துடும்.
அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.